Welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய saree தாங்க எடுத்திருக்கேன். இந்த சாரியோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. சாரியை ரெண்டாக மடித்து இப்படி நல்லா லென்த்தாக இந்த மாதிரியும் வச்சுக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாரியோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. கீழே இருக்க சைடும் மேலே இருக்க சைடும் ஓப்பனாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இன்னொரு சைடும் ஓப்பனாக இருக்கும். இப்போ நீங்கள் தைக்கும் போது கீழே இருக்க ஒரு சைடு மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு மீதி ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே இருக்க ஒரு சைடு மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு இந்த சைட்லேயும் மேலேயும் தச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக அந்த தைச்சதை வந்து நல்ல சைடு வந்து வெளியே திருப்பி எடுக்க போகிறோம். அவ்வளவுதான். இப்போ மேலே ஒரு சைடும் சைடில் ஒரு சைடும் தச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருக்க நல்ல சைடை வந்து வெளியே அப்படியே திருப்பி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கரெக்டாக அந்த எட்ஜஸ்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. ஜஸ்ட்டு ரெண்டு ஓரம் மட்டும் தைக்கணும். கீழே வந்து ஒரு சைடு மட்டும் ஓப்பனாக விடணும். இப்போ நான் சொன்ன மாதிரியே அந்த ஓப்பன் சைடு வழியாக சாரியோட நல்ல பக்கத்தை வெளியே திருப்பி எடுத்துட்டோம். இப்போ இந்த கீழே வந்து கரெக்டாக அந்த ரெண்டு பீஸையும் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்டார்டிங்லேருந்து 7 இன்ச் 7 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணுறது பார்த்திங்கன்னா சாரியோட அகலம், அதாவது கீழே ஓப்பனாக விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அங்கே தான் 7 இன்ச் 7 இன்ச் மார்க் பண்ணிகிட்டே வரணும். ஸ்டார்டிங்லேருந்து அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மார்க் பண்ணதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஃபுல்லாக லைன் போட்டதுக்கப்புறம் நான் தைக்கும் போது ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா டபுள் ஸ்டிச் போட்டு ஆரம்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி முடிக்கும் போது டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு இருக்குங்க. இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு ஆரம்பிங்க. இதே மாதிரி ஃபுல்லாக அந்த ஸ்டிச் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிடலாம். அந்த லைன்லேயே கரெக்டாக தைச்சிட்டே வாங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதில் நிறையா வீடியோஸ் நான் போட்டிருக்கேங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். எப்படி வந்து பழைய துணிகளை எப்படி ரீயூஸ் பண்ணலாங்கன்னு நிறையா போட்டிருக்கேன். ஓல்டு சாரீஸ் வச்சு நம்ம எப்படி டோர்மேட் பண்ணலாம், ஹேண்ட்பேக் பண்ணலாம், அந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க. அரிசி பையை வச்சு என்னென்ன பண்ணலாம்லாம் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கரெக்டாக அந்த லைன்லேயே ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் நமக்கு இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பார்ட்டிஷன் நமக்கு கிடைக்கும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாத வீட்டில் தேவையில்லாத பழைய துணியெல்லாம் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த துணியெல்லாம் இதுக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டு கிளாத் மட்டும்தான் இல்லை, நம்ம ஸ்டிச் பண்ணது போக இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு பிட்டு கிளாத்தெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் கூட இதுக்குள்ளே வைக்கலாம். இந்த சின்ன சின்ன துணி மட்டும்தான் வைக்கணுன்ட்டு இல்லைங்க. நம்ம குழந்தைங்களோட பத்தாத துணிகள் இருக்கும் பார்த்திங்களா, ரொம்ப யூஸ் பண்ண முடியாத பழைய துணிகள், அதை கூட நம்ம இதுக்குள்ளே வைக்கலாங்க. இதுக்குள்ளே நம்ம துணியை இன்சர்ட் பண்ணும்போது ரொம்ப அப்படியே அழுத்தி வைக்க வேண்டாம், ரொம்ப டைட்டாக தெரியுங்க பார்க்குறக்கு. அப்புறம் நமக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குஷனுக்கு பதிலாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
பஞ்சு இல்லாமல் எப்படி நம்ம வீட்டில் இருக்க பழைய துணிகளை மட்டுமே வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும், அதுக்காக தான் நான் இது போட்டிருக்கேன். இது ஒவ்வொரு லைன்லேயும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கிளாத்ஸ் எல்லாம் நான் இப்போ காமிக்கிற மாதிரி அப்படியே ஜஸ்ட் அப்படியே உள்ளே தள்ளி விட்டுருங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி அப்படியே துணிகள் எல்லாம் உள்ளே தள்ளினா மட்டும் போதும். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி துணி தான் வைக்கணுன்ட்டு இல்லை, பெரிய துணி கூட வைக்கலாம். ஈவன் பழைய சாரீ கூட கட் பண்ணி வைக்கலாம். ஷால்ஸு அப்புறம் டிஷர்ட்ஸ் எல்லாம் வைக்கலாம். நீங்கள் வைக்கிற துணிகளை வந்து ஜிப்பு, பின்னு, கொக்கி அதெல்லாம் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அது இருந்தால் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்க பீசஸ் எல்லாம் அப்படியே உள்ளே வந்து வச்சுக்கலாம். பழைய ட்ரெஸ்ஸில் ஜிப்பு நல்லா இருந்ததுன்னா அந்த ஜிப்பை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுறாதீங்க. அதை கண்டிப்பாக நமக்கு தேவையான ஹேண்ட்பேக்கில் நம்ம செய்ய முடியுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் பழைய ட்ரெஸ்ஸில் இருக்க அந்த ஜிப்பு மட்டுமே வச்சு தான் நான் போட்டிருக்கேன் மோஸ்ட் ஆஃப் the videos. வேஸ்ட்டான துணி அப்புறம் இந்த மாதிரி ஜிப் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக நமக்கு தேவையான ஹேண்ட்பேக்கு, பர்ஸ்லாம் நம்மளே ரெடி பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த துணியெல்லாம் உள்ளே வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது நமக்கு உள்ளே தள்ளுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி கிளாத்தெல்லாம் உள்ளே நம்ம ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணும்போது கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த வேஸ்ட்டு ஷால் இருக்குது பார்த்தீங்களா, பழைய ஷால், அதை கூட இதில் அப்படியே இன்சர்ட் பண்ணலாம். கட்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே நீங்கள் வச்சு அந்த ஸ்டிக்கை வச்சு ஜஸ்ட்டு உள்ளே தள்ளினா போதும். பைப் இல்லை கட்டப்பையில் ஸ்டிக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட்டு துணியெல்லாம் நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இந்த ஓப்பன் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கட்டுங்க. ஒரு 3 இல்லை ஒரு 4 இன்ச் கேப் விட்டுட்டு துணியெல்லாம் உள்ளே நல்லா தள்ளி வச்சுருங்க, இன்சர்ட் பண்ணி வச்சுருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயும் நம்ம துணி வந்து உள்ளே வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதில் பாருங்கள், ஓல்டு டிஷர்ட் தான் வைக்கிறேன். இதையும் அப்படியே நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே உள்ளே வைக்கலாம். பட்டன் மட்டும் இருந்தால் பட்டன் ரிமூவ் பண்ணிக்கோங்க. மீதியெல்லாம் உள்ளே அப்படியே இன்சர்ட் பண்ணியாச்சு. ஒரு பார்ட்டிஷன்லேயே துணியெல்லாம் உள்ளே இன்சர்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து லாஸ்ட்டாக வைக்கிற அந்த கிளாத் வந்து கொஞ்சம் பெரிய துணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குட்டி குட்டி துணியாக உள்ளே வச்சோம்னா நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது அது வந்து வெளியே விழறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால லாஸ்ட்டாக வைக்கிற துணி வந்து கொஞ்சம் பெரிய துணியாக இருக்க மாதிரி பார்த்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி கீழே கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் பெரிய துணியாக கடைசியாக வைக்கிற துணி வந்து கொஞ்சம் பெரிய துணியாக பார்த்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கீழே வந்து ஒரு 3 இன்ச் கேப் இருக்க மாதிரி துணியெல்லாம் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேப்பில் தான் நம்ம தைக்க போகிறோங்க. கீழே அந்த 3 இன்ச் கேப்பில் தான் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தையல் விட போகிறோம். இப்போ மிஷினுக்கு மேலே இதை வச்சுக்கோங்க. இந்த சாரியோட மீதி பாதி போர்ஷனை வந்து மிஷினுக்கு பக்கத்தில் ஏதாவது டேபிளோ இல்லை சேரோ இருந்தால் நீங்கள் அதில் வச்சு கூட நீங்கள் தைக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபுல் வெயிட்டும் நீங்கள் மிஷின் கொடுக்கக்கூடாது, நல்லா வெயிட்டாக இருக்குங்க. மீதி முக்கால் போர்ஷன், அதாவது இந்த சாரியோட முக்கால் போர்ஷன் வந்து நான் சேரில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் இந்த ஓரமாக தைக்கிற வரைக்கும் தான் நான் மிஷின் மேலே வச்சுருக்கேன். எனக்கு என் பொண்ணு ஹெல்ப் பண்ணுறா, அவ ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டா. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இன்னொருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அந்த துணியெல்லாம் உள்ளே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தைக்கும் போது அந்த பீசஸ் எல்லாம் வெளியே வரக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. மற்றபடி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா அப்படியே அது பாட்டுக்கு அப்படியே தையல் கரெக்டாக வந்துருங்க. நம்ம தைக்கும் போது அதில் வந்து உள்ளே இருக்க துணி வந்து தையல் விழாமல் பார்த்துக்கோங்க.
ஏன்னா ஊசி உடஞ்சிரும், இல்லை பெண்ட் ஆயிரும், நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பெரிய மிஷினாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. சின்ன மிஷினாக இருந்தால் கண்டிப்பாக ஊசி உடைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சின்ன மிஷினில் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா பார்த்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி மிஷின் பக்கத்தில் அதே அளவுக்கு டேபிள் போட்டு இந்த சாரியோட முக்கால் போர்ஷன் அதுக்கு மேலே டேபிளில் வச்சுட்டு இந்த தைக்கிற பாகம் மட்டும் மிஷினில் இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்களும் தைக்கலாம் சின்ன மிஷினில். இது ஃபுல்லாக நம்ம தைச்சி முடிச்சாச்சுங்க. இப்படி தான் நமக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம ரொம்ப துணியெல்லாம் போட்டு ரொம்ப நம்ம ஸ்டஃப் பண்ணல, நீட்டாக நம்ம பண்ணியிருக்கனால ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே சோஃபாக்கு தான் போட்டிருக்கேன். சோஃபாக்கு மேலே குஷனுக்கு பதிலாக இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இதை வந்து நம்ம ஃப்ளோர் சோஃபாவை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம பெட்டாக போட்டிருக்கோம்ல, இந்த லென்த்தாக இருக்க இந்த பீஸை வந்து மூணாக மடித்து கூட அதுக்கு மேலே நீங்கள் ஒரு லாங் பெட்ஷீட்டை விரித்து நம்ம இதை ஒரு சூப்பரான ஃப்ளோர் சோஃபாவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி இப்போ மடித்து காமிக்கிறேங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு இது ஒரு ஆஃப் போர்ஷனை மடிச்சுக்கோங்க. மீதி இருக்க இன்னொரு எட்ஜை இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூணாக மடிச்சிருக்கோம். இதுக்கு மேலே ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஜம்காலமோ பெரிய கம்பிளியோ எடுத்துக்கோங்க. அதை இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணி இதுக்கு மேலே வச்சோம்னா நமக்கு சூப்பராக ஒரு சோஃபா ரெடி ஆயிரும். இது ஃப்ளோர் சோஃபா மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து நம்ம திவானுக்கு போட தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு மேலே நம்ம ஒரு பெட்ஷீட்டோ இல்லை பெட் ஸ்ப்ரெட்டோ விரிச்சோம்னா பார்க்க நீட்டாயிரும். குஷன் மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. யூஸ் பண்ணாத பழைய புடவை அப்புறம் பழைய துணிகளை மட்டுமே வச்சு நம்ம இப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றிருக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் ஈஸியாக பார்க்க முடியும். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.